பவளம்போல் மேனி பால் கண்ணி உதித்தமுடி ஒட்ட பொற்பாதம் காணப்பட்டால் மடிக்கப்பிறையும் வேண்டுவதே இந்த மானிடர். மனிதனாக பிறக்கிறது பெரிய புண்ணியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எல்லா பிரிவும் நாம் கடந்து வந்திருக்கோம். மாணிக்கவாசகர் திருவாசகத்திலே பாடுகிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் பிணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாரென்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திருக்கும். எத்தனையோ பிறப்புகள். இந்த பிறவியெல்லாம் நம்ம நினைத்து பார்க்குறோம்னா பிறவி தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. முப்பொருள்களை நாம் எல்லாம் சகித்து பார்க்குறத பார்க்குறோம். பதி, பசு, பாசம். பதி என்றால் இறைவன் ஒருவன் தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று திருவாசகத்தில் நாம் பார்க்குறோம். பசு என்றால் உயிர்கள். நம்ம அந்த குடிக்கிறது, ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. எப்படி வெளி உலகம் இந்தியாவில் பாக்கி நாட்டெல்லாம் எத்தனை அதெல்லாம் எண்ண முடியாத எண்ணி பார்க்க முடியாதா? ஆனால் மற்ற உயிர்களெல்லாம் நம்மளால் எண்ண முடியாது. ஒரு எறும்பை எண்ண முடியுமா? ஈசலை எண்ண முடியுமா? ஜிங்கியை எண்ண முடியுமா? சாப்பிட்ற உணவு நாக்கு எண்ண முடியுமா? இதெல்லாம் முடியல. இதெல்லாம் உயிர்கள் தான். இதெல்லாம் பிறப்பு, எத்தனையோ பிறப்பு, பிறவி பிறவி தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் நம்முடைய வினைதான் காரணம். வினைக்கு ஏற்றபடி இறைவன் நமக்கு இந்த உடம்பை கூட்டுவிக்கிறான். அந்தந்த வினைக்கு ஏற்றபடி இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். வினை என்பது நம்ம பார்க்குறோம். இந்த சஞ்சித வினை, இப்போ ஆகாமிய வினை, பிராரத்த வினை. பிராரத்த வினை இப்போ நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இந்த சஞ்சித வினையிலிருந்து, இந்த பழைய வினையிலிருந்து நமக்கு இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி வைக்கிறான். இந்த உடம்புல சேர்த்து வைக்கணும்.